ஓகே, என்ன மாதிரி kanguva பாத்தியா?
kanguva பார்த்து இருக்கட்டும். இது என்ன இது எல்லோ சட்டை ரிவ்யூவா?
ஆமா, ப்ளூ சட்டை மட்டும் போட்டா பாக்குறீங்க, எல்லோ சட்டை போட்டு பண்ணா பார்க்க மாட்டீங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம். எல்லாம் ஓகே.
இப்போதான்டா படம் பார்த்துட்டு வந்தேன். எப்படி
எப்படி இருந்துச்சு படம்?
என்ன விடுற, நான் ஒரு பேசிக்காக surya ஃபேனு.
ம்
என்ன கேட்டால் எப்படி சொல்லுவேன், அது விஷயம் இல்லை. ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸா நீ யாருடைய ஃபேனு?
நான் வந்து தளபதி.
தளபதி. ஓகே, எனக்கும் தளபதி பிடிக்கும். சரி, தளபதியோட ஃபேன் நீ சொல்லு, எப்படி இருந்துச்சு படம்?
படம் வந்து ஓகே, நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஓகே. பட் அதில் வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு உண்டு.
அப்படி என்ன கசப்பு?
அதில் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் செம தரமாக இருந்துச்சு. ஆனால் வந்து அதில் ஸ்டோரி ஒன்று உண்டு மிஸ்ஸிங் லைட்டாக. உங்களுக்கு எப்படி தோணுது அது?
ஸ்டோரி நீ சொன்னது ஓகே தான் இருக்குது. ஸ்டோரின்னு பார்க்க போனால் படத்தை பற்றியே நாங்கள் சொல்லிடுவோம். இப்போ ஆரம்பத்தில் வந்து காட்டுறாங்க வந்து, அதாவது 2024 இங்கே இப்போ என்ன நடக்குது அப்படின்னு காட்டுறாங்க. அதே சமயம் வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு பின்னாடி போய், அதாவது வந்து கிட்டத்தட்ட இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவீரன் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த பூர்வ ஜென்ம சம்பந்தம் என்ன அந்த மாதிரி ஒரு கன்செப்டை தான் எடுத்துட்டு வராங்க.
ம்
ஸோ அங்கே காட்டுற ரெண்டு பேரை இங்கேயும் காட்டுறாங்க. ஸோ அது மாறி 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 வருது. இதுக்கிடையில வந்து surya வந்து ஒரு இனத்துடைய தலைவனாக இருக்கிறார். ஸோ அது சம்பந்தமாக தான் வந்து இந்த தீமாக இருக்கட்டும், இந்த பாடல்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து செஞ்சிருக்கணும். தலைவனே சாங் எல்லாம் வந்து பெரிய ஒரு கேட்டாலே அப்படியே கூஸ் பம்பாக இருக்கும் இல்லையா?
ம் ஆ வேற லெவல்.
அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எதிர்பார்த்திருந்தேன் நாங்கள். ஸோ அதை பார்க்க போனால் இதில் வந்து அந்த விஷயங்கள் கொஞ்சம் ஸ்டோரி அந்த கண்டென்ட் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி இருந்தது. மற்றபடி ஆக்டிங்காக இருக்கட்டும், மேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே பிரம்மாண்டம் தான் சொல்ல போனால். அந்த பிரம்மாண்டம்ன்ற விஷயம் வந்தது. நீ 2D பார்த்தியா 3D பார்த்தியா?
3Dயா?
3D. Okay, நானும் 3D தான் பார்த்தேன். 3D வந்து அதாவது அது தியேட்டர்ன்ற இஷ்யூவாக தெரியல, என்ன கொஞ்சம் சவுண்ட் அந்த அப்செட் அந்த பிரச்சனையில இருந்துச்சு.
ம் ஆ
ஸோ அதுக்குரிய ஃபெசிலிட்டி இருக்கிற தியேட்டர் 3D தியேட்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் 2D பார்க்குறதே நல்லது.
இல்லை, 3D எல்லாம் ஓகே. ஆனால் சவுண்ட் வந்து பிரச்சனை தான் கொஞ்சம்.
சவுண்ட் பிரச்சனை என்ன?
அது தியேட்டரில் பிரச்சனை என்று இல்லை, மற்ற இதுலையும் பார்த்தவங்களும் சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட.
ஓகே, ஸோ மேபி இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டே தானே, அதனால் அந்த அந்த இஷ்யூ எல்லாம் சரி பண்ணி மிச்ச நாள்கள் சரியாக இருக்கும்.
ம் இருப்பா. ம்
ஆனால் பிஜிஎம் சாங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இது வரைக்கும்.
வேற டிஎஸ்பி கலக்கி இருக்கிறார் பங்கி.
டிஎஸ் கலகி இருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த உங்களுடைய பாகுபலியினுடைய தலைவர்கள் இருந்த ஒன்றும் செய்யலை.
ம் ம் அந்த ம்
அது இந்த மாதிரி பிரம்மாண்டம் அந்த போர் பின்னணி அந்த காட்டேக்கில் கிட்டத்தட்ட அது வந்துதான் ஆகும்.
கிட்டத்தட்ட அது ம் ம்
என்ன அப்பதான் விளங்கும். அதுதான் அதை kopay பண்ண இல்லை, டோட்டலா இது வேறு.
ஓ
ஆனா அதை டச் பண்ணிட்டேன்னு தான் சொல்லுவாங்க.
ஓ
சட்டப்படி இருந்தது எனக்கு சவுண்ட் எல்லாம் நல்லா இருந்து கேட்க. ஸோ இதை விட வேற என்ன சொல்லலாம்?
ஆக்ஷன் சீன்கள் எப்படி இருந்துச்சு?
ஆக்ஷன் சீன்ஸ் அது தலைவன் surya வுக்கு சொல்ல தேவையில்லை. இது எப்பயோ வர வேண்டிய கதைகள் இந்த மாதிரி எல்லாம் என்ன.
ம் இது எதிர்பார்த்தது இப்ப கமல் சார் நடிப்புல என்ன அந்த படம் ஒன்று மருதநாயகம், அப்படி அந்த காலகட்டத்துல வர வேண்டிய கதை இது என்ன?
ஸோ அந்த மாதிரி எது மருதநாயகமா? அதுதான் அந்த மாதிரி தான் எல்லாம் ட்ரெய்லர் டீசர்ல எல்லாம் இருந்தது.
ம்
ஸோ இதில் வந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் இருந்தாங்க. அந்த குறிப்பாக எனக்கு வந்து அதில் சின்ன போர்ஷன் அந்த மாதிரி கருணாஸ் இருக்கிறார்ல, அவர் வந்த ஒரு சின்ன கட்டம் நல்லா இருந்தது.
ஓ
அந்த மாதிரி அவரே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேற வேற ஃப்ரேம்ஸ்ல இன்னும் கொஞ்சம் வந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
ம்
அவர் வந்து உடன் இந்த மாதிரி போன மாதிரி இருந்தது தானே,
ம் ஆனா நல்லா இருந்த அந்த போர்ஷன் மட்டும் சட்டப்படி நல்லா இருந்துச்சு.
நல்லா மாசா இருந்தது. அந்த ஒரு ஹைப் தூக்கி கொடுக்குற சீன் மாதிரி இருந்தது.
மற்ற மற்ற அந்த லேடிஸுக்கு ஒரு ஆக்ஷன் சீன் ஒன்று வச்சிருப்பாங்க பனி அந்த இதுக்குள்ள செம்ம.
அந்த ஃபைட்டும் நல்லா இருந்தது. ஸோ இதை விட ஹீரோயின் Disha Patani பத்தி என்ன சொல்ற? வாய பொழந்து நிக்கிறந்துருப்பீங்க.
நீங்க நீங்க தான் சொல்லணும், மக்களை கேட்டுக்கோங்க.
பார்க்கும்போதே நல்லா தான் இருந்தாங்க.
எவ்வளோ எவ்வளோ சாங் எவ்வளோ
அதாவது அந்த எவ்வளோ சாங் அதான் நிறைய கட் பண்ணி தூக்கிட்டானுங்களாடா. சரி அதை விடு.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாஸ்.
ஆமா ஆமா. எவ்வளோ சாங் எல்லாம் என்ன மாதிரி கேட்டியா பாத்தியா?
ம் அதுதானே நீங்க கட் பண்ணி எல்லாம் தூக்கிட்டீங்கன்னு சொன்னீங்க.
பண்ணி தூக்கிட்டானுங்க. பட் அவ்வளோ தூக்கின மாதிரிலாம் இல்லை, என்ஜாய் பண்ணலாம்.
ம்
பார்க்க போனாலும் தெரியும். அதாவது இந்த மாதிரி ஸ்டோரியெல்லாம் வந்து அதாவது அவங்களும் வந்து ப்ரெசென்ட்ல இருக்கிறாங்க, அந்த ஓவர் டைம்ல எல்லாம் இல்லை.
ம் ஓ
அப்போ அந்த ஆரம்பத்தில் காட்டுற அந்த சாங் அண்ட் அதோட சம்மந்தப்பட்ட சீன்ல மட்டும்தான் வருவாங்க.
ம்
அதாவது இது என்ன மாதிரி இந்த ஸ்டோரியை மேலோட்டமாக சொல்லிட்டோம்டா, அதாவது வந்து இவங்க வந்து இந்தியாவில் இருக்கிறாங்க.
ம்
அதாவது வந்து போலீஸால பிடிக்க முடியாத சில பர்சன் இருப்பாங்க தானே, அவங்கள வந்து பிடிச்சி கொடு அந்த மாதிரி ஆட்களை வந்து பிடிச்சி கொடுக்குற ஒரு டீமாக இவங்க இருக்கிறாங்க.
ம் கேங்ஸ்டர்ஸ். ம்
அந்த surya வோட யோகி பாபு அண்டு Disha Patani கூட யார் நம்ம ரெடி அந்த ஒரு கேங் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும்.
ம் Kingsley
ஸோ அப்படி தான் ஆரம்பத்தில் அந்த சாங் எல்லாம் அப்படியே வந்து முடிஞ்சு போயிடும். அதே சமயத்தில் வந்து ஒரு சின்ன பையனை வந்து ரஷ்யாவில் வந்து அந்த இந்த மூளையெல்லாம் வச்சு என்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
பிரைன் ஆப்ரேஷன்.
ஸோ அந்த பையன் தான் வந்து அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த kanguva கூட சம்மந்தப்பட்ட பையன்.
ம் ம்
ஸோ ஏதோ ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அவன் வந்து எப்படியோ ரஷ்யாலேருந்து தப்பி வந்து இந்தியா வந்துடுறான். அப்படியே வந்து தான் வந்து surya வை காண்றான்.
ஆ ம் அதான்.
ஸோ கிட்டத்தட்ட நான் சொன்னேன் அந்த மாவீரன்ல இந்த மாதிரி அந்த அந்த சீக்வன்ஸ். ஸோ பார்த்துடுறான். அப்போவே அந்த அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு வேவ் லெங்க்ல வந்து கனெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அவங்களுக்கும் தெரிய வருது, எங்களுக்கும் தெரிய வருது. ஸோ அப்படியே வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டோரியை ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்குது? ஒரு ரோமன்ஸ் வந்து வர்றாங்க, இந்தியாவுக்கு வர்றாங்க. அவங்க ஒரு 5 சாம்ராஜ்யம் வந்து தங்களுடைய ஆட்களுக்கு பயிற்சி கொடுக்கவோ எதுக்கோ சம்திங் தேவைப்படுது.
ம்.
அப்போ வந்து 5 இடத்தை சூஸ் பண்றாங்க. அதுல ஒன்று தான் வந்து
ஐந்தீவு.
எது ஐயா, அந்த ஐந்தீவுல ஒன்றுக்கு வந்து surya தான் தலைவராக இருக்காரு.
ஐந்தீவு.
சூர்யாவுடைய அப்பா சூர்யான்னு சொல்லலாம், 5ல ஒன்று.
ஐந்துல ஒரு தீவு.
ஸோ surya தலைவராக இருக்கிறாரு. ஸோ இப்போ பேசிக்காக வந்து இந்த மாதிரி சாம்ராஜ்யங்களை வந்து கவு போட மாட்டா என்ன ஐடியா சிம்பிளா சொல்லு. அதுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே ஒரு தானே வச்சு தானே எப்படியும் வந்து பை, ஆமா, அவங்கள வச்சுதான் அந்த நாசகார வெளியே செஞ்சு விட்டுருவாங்க.
ஸ்பை. ம்.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து யாரு வர்றாரு சொல்லிடலாமா? நம்ம நட்டி வர்றாரு.
ம்.
நட்டி வந்து இவங்களுடைய ஆட்களை எல்லாம் வந்து பர்சனலாக தன்னுடைய வழியில கூட்டிட்டு போய் அங்கே வச்சு வேலைக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கொல்றாரு. ஏன்னா இவங்களுடைய படைபலங்கள் ஆட்களை வந்து குறைக்கிறதுக்கு. அப்பதான் வந்து அந்த வெளியில இருக்கிற ரோமன்ஸ் வந்து இவங்களை கொல்லலாம், இல்லாட்டி இவங்களை அவங்க கொன்றுவாங்க. அப்ப இப்படியே கூட்டிட்டு போய் ஒரு காட்டுக்குள்ள வச்சு கொண்டு வர்றாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அதுவும் காணான்னு சொல்லி திரும்ப இன்னும் கூட்டிட்டு போறாரு. அப்பதான் வந்து அந்த ட்விஸ்ட், இதுல ஒரு ட்விஸ்ட் நல்லா இருக்கும் அந்த ட்விஸ்ட். ஏன்டா நான் சொன்ன அந்த சீன், கருணாசுடைய சீன்.
கருணாஸ்.
அப்போ அவர் ஆல்ரெடி அதை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு வந்து அது நீங்க ரியலாக பார்த்தா தான் வந்து மூவில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா தான் அது விளங்கும், சொல்றதை விட நேரில் பார்த்தா நல்லா இருக்கும். ஸோ அது வந்து நல்லா இருந்தது அந்த சீன். அதில் தான் மன்சூரியோடைய அந்த கங்குவாவுடைய கேரக்டர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க, நல்லா இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு வந்து அந்த நட்டி அந்த கேரக்டர் வந்து காட்டி கொடுத்ததை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ அது என்ன செய்வாங்க, இன்னும் துரோகி தானே, அப்போ என்ன செய்வாங்க, அவங்களாம் கூட்டிட்டு போய் வந்து ஆளை உயிரோட வச்சு எரிச்சிடுறாங்க. அப்போ அவருக்கு வந்து ஒரு ஒய்ஃபும் இருக்கு, மகனும் இருக்கு. அப்போ கண்ணுக்கு முன்னாலே எரிக்கிறாங்க. எரிச்சு முடிஞ்ச அப்புறம் சொல்றாங்க குடும்பத்தையும் கொல்ல சொல்லி. அப்ப surya இதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். பட் அப்படி இருந்தும் இந்த மக்கள் விடாம இருந்ததால வந்து தாய் வந்து அந்த பையனை வந்து சூர்யாட்ட ஒப்படைச்சிட்டு நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவன் போய் எரிஞ்சிடுறா. ஸோ இது வந்து அந்த பையனுடைய மனசுல வந்து ஆழமா இருக்கு. அதுக்கு காரணம் surya தானு நினைச்சு கொள்றான். இது தெரியாது, படம் பார்த்து ஒன்று கேட்க தெரியாது. இதுக்கு அடுத்ததா ஒரு சீன் வரும். ஃபைட் சீன்ல வந்து சூர்யாவுடைய வாளை எடுத்துட்டு வர சொல்லி சொல்லுவார் அந்த சின்ன பையன்கிட்ட. அவன் எடுத்துட்டு வந்து சூர்யாவே குத்தி விட்டுறான். அப்பதான் தெரியும், ஓஹோ இந்த மாதிரி விஷயம் எல்லாம் இருக்கு, ஆமா போட்டான்னு நினைச்சேன்ப்பா, இல்ல ஓகே.
நெஞ்சில.
பட் அதுக்கு பிறகும் கூட surya அந்த மன்னிப்புன்ற விஷயத்தை எடுத்துட்டு வந்து அவனை பார்த்துக்கிறாரு.
ம்.
ஸோ அப்ப அவரு வாக்குறுதி கொடுக்குறாரு, நான் வந்து என்னுடைய மக்கள் இனத்தை காப்பாற்றணும், ஆனா என்னுடைய உயிர் வந்து உங்க கையால தான் போகும், அதுக்கு நான் கேரண்டின்ற மாதிரி என்று சொல்றாரு. ஸோ அதனாலேயே வந்து இவனை குத்தினதாலே வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அந்த சின்ன பையனை வந்து வேறு ஒரு காட்டுலயோ அங்கே போய் ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ அங்கே தனியாக இருந்தால் செத்துருவான்னு சொல்லி surya தானும் அவன் கூடயே போறான்னு சொல்லிட்டு வெறும் அவனுடைய போயிட்டு வந்து மோசமான காட்டில் அந்த புலியெல்லாம் இருக்கிற காட்டில் வந்து ரெண்டு பேரும் தங்கி இருக்கிறாங்க.
மோசமான காடு உண்டு.
ஸோ இப்படி இங்கால மூவ் ஆயிட்டு இருக்கேக்கில் வந்து இந்த பக்கம் எங்களுடைய வில்லன் பாபி டியோல் இருக்கார்ல, அவர் பக்கம் போறாங்க.
ம்.
யாரு, நம்ம ரோமன்ஸ் போறாங்க. போயிட்டு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க, இந்த மாதிரி இவங்களுடைய சாம்ராஜ்யத்தை பிடிக்க. ஸோ அங்கே போயிட்டு ஸோ இந்த பக்கத்தால் அவங்க மூவ் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யாவும் இல்லை இந்த இடத்துல, அவங்க ராஜ்யத்தை பிடிக்கிறது ஈஸி. அப்போ அங்கே போறாங்க. அவங்க சூர்யாவுடைய அப்பா எல்லாம் கொண்டு வர்றாங்க. ஸோ அது மூலம் அந்த கழுகு ஒன்று பறந்துட்டு இருக்குங்க, அது வந்து தான் வந்து தூது மாதிரி வந்து சூர்யாவுடைய
கழுகு. அது படம் தொடக்கத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த கழுகு பறந்துகிட்டே
கழுகு வர சினிமா சேர்ந்து
சவுண்ட் எஃபெக்ட் செம்ம.
சவுண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்து சூர்யாவுக்கு விஷயத்த சொல்லிட்டு போகுது. இப்போ சூர்யாவுடைய அப்பாவை கொண்ட அந்த விஷயம் surya தெரிஞ்ச உடனே இவங்க வந்து வெளியே ஒரு நதியல் சம்பந்தமான ஒரு காட்டுல தான் இருக்கிறாங்க. ஸோ அங்க வந்து ஒரு 500 பேருக்கு வேணும், 500 பேருக்கு மேல அந்த ஒரு படையொன்று போகுது.
ம்.
ஸோ surya வந்து தங்களுடைய ராஜ்யத்துக்கு உட்புகாம அங்க வந்து நிறைய பேர் இருக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு அந்த 500 பேரையுமே சோலோவா காட்டுக்குள்ள வேற வச்சு போட்டு தள்ளுறாங்க.
காட்டுக்குள்ள எடுக்கிற.
500 பேரை கொல்றன்றது கொஞ்சம் ரியலிஸ்டிக்கான விஷயம் இல்லைத்தான்.
இல்ல, ஆனா அந்த சீனோட பாக்கியக்கு செம்ம நல்லா இருக்கு.
ஆனா சீனோட நல்லா இருந்தது, எப்படி கொல்றாருன்ற விஷயங்கள் நல்லா இருந்தது.
ம்.
எல்லாம் செட் பண்ணி கிட்டத்தட்ட நீங்க அந்த பாகுபலியில பார்த்த விஷயங்கள் மாதிரி நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
அந்த டைம்ல அந்த காட்டுல என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு கொண்டு வர்றாரு.
ம். அதை வச்சு எல்லாம் செம்ம.
ஓகே, அந்த ஃபைட் நடக்குது. அதுக்கு பிறகு என்ன நடக்குது, அப்படியே வந்து ப்ரெசன்ட் 2024ல காட்டுறாங்க. இங்க என்ன நடக்குது? ஸோ surya கூட அந்த பையன் இருக்கிறான்னு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அமானுஷ்யமான சக்திகள் எல்லாம் இருக்கு. கண்ணெல்லாம் அப்படியே பிளிங்காகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த
போன பூர்வீக இது எல்லாம் மைண்டுக்குள்ள அவனுக்கு.
அதெல்லாம் இருக்கு. பட் அந்த கிட்டத்தட்ட ஏழாம் முறை மாதிரி அந்த கண்ட்ரோல் பண்றது அந்த விஷயங்கள்லாம் காட்டுறாங்க.
ம். ம்.
அதாவது இது ஃபியூச்சர்ல தான் வரப்போகுதுன்ற மாதிரியும் அதுலயே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதுதானே. ஸோ அந்த விஷயமெல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல வந்து ரஷ்யன் டீம் வந்து வந்துடுறாங்க இவனை தூக்குறதுக்கு. அதாவது அதனுடைய ஹெட் யாருன்னு பார்த்தா அது ஒரு ட்விஸ்ட்டு, பாருங்க புரியும் அதுதானே. அப்போ வந்து டீம் ஒன்று வந்து இந்த பையனை தூக்கிட்டு போறாங்க. அதே சீன்ல அப்படியே கட் பண்ணி அந்த 1000 வருஷத்துக்கு முன்னால காட்டுறாங்க.
ரெண்டையும் மாறி மாறி
மாறி மாறி ஒரே ஆட்கள். ஸோ அதுல வந்து பாபி டியோல் வந்து அந்த சின்ன பையனை தூக்கிட்டு பையன்டா இவனை தன்னுடைய கப்பலுக்கு வர வைக்கிறதுக்கு. அந்த கப்பல் சீன்லாம் எப்படி இருந்தது?
மாஸ்.
நான் ஒரு கப்பல் அந்த கடல்ல வர்றது, ஹாலிவுட் ரேஞ்சில அந்த நம்மள 300 அந்த பைரட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த மூவியில் பார்த்த மாதிரியே இருந்தது.
ம். ஆ. அந்த ஆங்கரோட வச்சு அவனை கட்டிட்டு படுத்துற
சிஜி எல்லாம் நல்லா இருந்தது.
மாஸ்.
அந்த அதோட சேர்ந்த அந்த எமோஷன்ஸ் இருக்குது அந்த சூர்யாவுடைய நல்லா இருந்தது, நான் ஃபீல் பண்ணேன்.
ம்.
ஸோ அந்த ஃபைட் லாஸ்ட் ஃபைட்ல நம்மளுடைய 6 பேக்ஸ் எப்படி இருந்தது?
ஆ, வேற லெவல்.
வேற லெவல கனகாலத்துக்கு.
தலைவருக்கு சொல்ல தேவையில்லை தானே, சிக்ஸ் பேக்லாம் மாஸ்.
அந்த கப்பல் ஃபைட்டை வந்து இவர் அது வந்து கிளைமேக்ஸ் ஃபைட் தான். பாபி டியோல் ஒரு டீமில் இருக்கிறாரு. அந்த பையனை தூக்கி வந்து ஒரு ஆங்கர்ல கட்டி கடல்ல போடுறதுக்கு ரோப்ல வந்து கட்டி விட்டுருவாங்க. ஸோ அதை வந்து விட்டுருவாங்க. ஸோ அதை வந்து surya கடைசி வரைக்கும் கையிலே பிடிச்சிட்டு இருப்பாங்க. விட்டா வந்து கீழே ஷார்க்ஸ் எல்லாம் அப்படியே நீந்திட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த அவனை கொன்றும். அப்போ இவனால் வந்து இங்கே ஃபைட் பண்ண முடியாது. அப்போ அந்த டைம்ல என்ன செய்யறான்னா, அந்த ஒரு கட்டத்துக்கு மேலே சின்ன பையன் சொல்லுவான், என்ன விட்டுரு, நான் செத்தா என்னோட மட்டும் போயிடும், ஆனால் நீ செத்தா ஒரு இனமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே கையில இருந்த வாழால கயிறை கட் பண்ணி உள்ள போய் செத்துருவான். அதாவது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு வில்லனுடைய ஃபைட் பண்ணி surya அதில் அவனை வென்றுறாரு. அப்படியே இந்த பக்கம் காட்டுறாங்க. ப்ரெசன்ட்ல என்ன நடக்குதுன்னா அந்த பையனை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கிற surya வந்து விட மாட்டார். அப்படியே ஃபாலோ பண்ணி பைக், அந்த பைக் சேஸ் எல்லாம் நல்லா இருந்தேன்.
ஃப்ளைட்டில்
ஃப்ளைட்டில் அப்படியே ஃப்ளை பண்ணி போய் உள்ளே போயிட்டு அவனை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்களோ அங்கெல்லாம் போய் வந்து அந்த பையனை காப்பாத்துற கடைசி வரைக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கார்த்தியை டில்லியை காட்டுறாங்க. எப்படின்னாக்க பாபி டியோலோடைய கீப்புக்கு பிறந்தவர், முறையெல்லாம் பிறந்தபடியா அவருக்கு அந்த அரசன் பதவி கொடுக்க மாட்டான்னு சொல்லிடுறாங்க. ஆனா வந்து அவன் அரசன் இல்லை, ஒரு அரக்கனாவே காட்டியிருக்காங்க. என்ன அப்படியே மாசோ அரக்கனா வந்து இறங்கி கொல்லி போட போக, முறையான மகன் கொல்லி போட போக அவன் கையெல்லாம் ரெண்டையும் கட் பண்ணிட்டு
வேற லெவல். ஆனா கொஞ்சம் மிரட்டலா காட்டியிருக்கலாம் கார்த்தியை. கொஞ்சம்
கொஞ்சம் அந்த ட்ரங்க் பண்ணிட்டு தள்ளாடிட்டு வர்ற மாதிரி இருந்தாரு.
அது கொஞ்சம் மிரட்டலா காட்டியிருந்தா செம்மையா இருந்திருக்கு.
ஆனா ஓகே, அந்த கேரக்டரும் பண்ணியிருக்கிறதானே ஓகே தான் இருந்தது. அப்படி வந்து வந்து அவருடைய அப்பாவுக்கு வந்து கொல்லி போட்டுட்டு அதே பழிதான் கங்குவாவை தான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்றாரு. ஸோ அப்படியே வந்து ப்ரெசன்ட் லைஃப்ல காட்டினாங்கன்னா அந்த சின்ன பையனை வந்து பிடிக்க வந்த கேங்கிற ஹெட் வந்து அவரே இருப்பார்.
ம். ஓ.
ஸோ அந்த இப்போ ப்ரெசன்ட்ல இருக்கிற surya கார்த்தி அந்த பையனுக்கு மட்டும் பூர்வ ஜென்மம் வந்து ஞாபகம் இருக்கு, ஐயா இவங்க தான் இவங்க அந்த மாதிரி.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நான் வந்து வில் மீட்ன்ற மாதிரி சொல்லுவாங்க, என்ன முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 2க்கு லீடு கொடுக்குறாங்க.
கார்த்திக்கு அப்படியே வருது.
ஓ
அவன் பேரு பிரசன்ட்ல என்ன பேர்?
ஓ பிரான்சிஸ், யா
பிரான்சிஸ். பிரான்சிஸ் இல்லை, அவன் பேர் kanguva.
யா அந்த மாதிரி சொல்லிட்டு surya இந்த மாதிரி காமிச்சு வாங்க அப்படின்னு பார்ட் 2ன்ற மாதிரி லீடு கொடுத்துருக்காங்க.
வா.
வா, ஓவராலாக பார்க்க போனா எப்படி சொல்ற, ஒரு 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பேன்?
10க்கு ஒரு 8.
8.
2 வந்து ஸ்டோரி மிஸ்ஸிங்.
அதான் ஸோ கரெக்டாக கெஸ் பண்ணிக்க, நான் கூட அப்படி தான் கொடுப்பேன் அந்த ஸ்டோரின்ற விஷயம்.
ம்.
அதாவது வந்து நீங்கள் 2000 கோடி அது இதெல்லாம் சொல்கிறாங்க, ஓகே, பட் இந்த படம் பார்க்க போகும்போது நீங்கள் வந்து இது வந்து ஒரு சிவாவுடைய மூவி அந்த கன்செப்டும் கொஞ்சம் இருக்கும்.
ம். ம்.
ஏண்டா
நிறைய எதிர்பார்ப்போட போகக்கூடாது.
அவருடைய முதல் மூவிகளெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த தழுவல்கள் கொஞ்சம் இருக்கு. அதாவது அந்த யா
எமோஷன் சீன்ஸ் மற்றது இந்த பழி வாங்குற அந்த அதுகளெல்லாம் நிறைய இருக்கு.
எமோஷன்ஸ் நிறைய இருக்கும் சிவாண்ட படத்துல. அதாவது பழைய அந்த ஓர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதுகள் ஓகே. இந்த கரண்ட் லைஃப்ல காட்டேக்கில் கொஞ்சம் இந்த டெக்னாலஜி வைஸா காட்டே அதோடைய படங்கள்ல நிறைய டெக்னாலஜிஸ் எல்லாம் இருந்திருக்கும்.
ஓ
அஜித்துடைய படங்களை பார்த்துருக்கீங்க.
விவேகம்.
அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் இதுல இருக்கு. பட் surya வச்சு பண்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசம். இந்த கெட்டப் எல்லாம் அப்படி பிரசன்ட்ல surya கெட்டப் அப்படி இருந்தது, செம்மையா இருந்தது.
கெட்டப் எல்லாம் செம.
எல்லா கெட்டப்பையும் வந்து ஒர்க் ஆச்சு surya வுக்கு, செம்மையா இருந்தது
அதுல கெட்டப், சிஜி, இந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே தரம்.
எல்லாமே வந்து.
Only one story.
அந்த ஸ்டோரி வந்து அந்த கண்டென்ட் எங்க எங்க வந்து இந்த லாஸ்ட் மினிட்ல தான் வந்து ஓஹோ இதுதானான்ற மாதிரி ஒரு கிளாரிட்டி கிடைக்குது.
ம் ம்
ஃபுல்லா ஒரு 3 மணி நேரம் அந்த கிளாரிட்டி இல்லாம இருந்தது. ஓகே, பட் ஆனா வந்து பெரிய பிளஸ் தான் இதை சொல்லுவேன்.
ம் ஸ்க்ரீன் பிளே
ஓகே, நீ அப்படி வரியா? ஓகே, நான் சொல்லுவேன்டா, எனக்கு வந்து பிஜிஎம் தாப்பா.
விஜயம்.
எப்பவுமே நான் அது மியூசிக்கு அடிமை. அந்த வகையில எனக்கு வந்து பாட்டா இருக்கட்டும் பிஜிஎம்மா இருக்கட்டும், நான் கடைசியா பார்த்து வியந்தது புஷ்பால, அது ஓகே.
டிஎஸ்பி சொல்ல தேவையில்லை, மியூசிக்ல பின்னு தான்ப்பா. ம்
ஆனா surya டிஎஸ்பி கோம்போ எப்பவுமே கைவிட்டது கிடையாது.
ம்
எல்லாமே சிங்கம் ஆறு எல்லாம் மாஸ். இது வந்து டோட்டலா வேற ஒரு ஜோன் என்ன அப்படியே போயிட்டு இருந்து
வேற தலைவனே சாங் எல்லாம் இன்னும் அட்டிருந்ததுப்பா.
என்ன மாஸ்.
தியேட்டர் ஃபீலே வேற லெவல்.
ஆனா அந்த சாங்குக்குரிய சீன்ஸ் இல்லைன்னு தான் சொல்லணும்.
அது எஃபெக்ட் இல்லை, மாஸ் மாஸ் அவ்வளோத்துக்கு இல்லை.
மோண்டேஜா கூட
surya அந்த மாஸ் அவ்வளோத்துக்கு இல்லை அந்த படத்துல.
மாசா இல்லை. அதாவது ஒரு சின்ன பையன் அவனுடைய ஃபுல்லா போற மாதிரி இருந்தது.
ம்
அந்த ஒரு ஒரு தலைவனே பாட்டை போட்டுட்டு அந்த இனத்துக்காக கொஞ்சம் இன்னும் சரி, இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல இவ்வளவு பெரிய காஸ்டிங் எல்லாம் போட்டிருக்கேங்க, இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் மோண்டேஜ்லயாவது எடுத்திருக்கலாம்.
ம் ஆ
அந்த பாட்டுக்கு மோண்டேஜ்ல இவ்வளவு செஞ்சிருக்கிறாருன்னு காட்டியிருக்கலாம்.
இது புலி படத்துல அந்த படம் வந்த மாதிரி இல்லை அந்த பாட்டு அதுதான்.
அதுவும் டிஎஸ்பி தான் இல்லை. பட்
ஆனா புலி படத்துல கூட அவ்வளோ இல்லையே.
அது அது ஃபேன்சி மூவி மாதிரி வந்தது, அது ஓகே.
ம் ம்
மற்றது இந்த லைட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
3D தானே கொஞ்சம் கிளாஸ்.
கொஞ்சம் இருட்டு மாதிரி இருந்திருக்குமே என்ன?
எங்களுக்கு தியேட்டர் ப்ராப்ளம்.
ஆல்ரெடி
பட் அங்கே 2Dயில் பார்க்க எப்படி இருக்கோ தெரியல.
என்னன்னு கிளியரா தெரியும். ஏற்கனவே ஏன்டா ஏற்கனவே வந்து
2Dயில் பார்த்துருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நேச்சுரல் லைட்டை வச்சு தான் இது ஷூட் பண்ணது.
ம்
லைட்டிங் இல்லை, அப்போ சும்மா நார்மலாகவே கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. நாங்கள் 3D கிளாஸில் வர பார்த்தது, அது இன்னும் கொஞ்சம் டல்லாக இருந்து.
ம்
2 நாளைக்கு அப்புறம் நாங்கள் 2Dயில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
பார்ப்போம். அதுக்கு முன்னே அவங்க எங்களை ரிவ்யூ சொல்லட்டும் 2Dயில் பார்த்துட்டு.
பார்த்து சொன்னாங்க எப்படி இருக்குண்டு. அந்த பையனை காப்பாத்துற டைம்ல அந்த முதலையோடைய ஃபைட்டு எப்படி?
அதுக்குள்ள எனக்கு ஒரு சீன் உண்டு. பின்னுக்கு இருந்தா எனக்கு பின்னுக்கு இருந்தா சொன்னேன், சும்மா இருந்த முதலைக்கு என்ன சொல்லியப்பா.
அது சரிதான், அவன் கூட இருந்திருக்கலாம் இல்ல? அத்தா தண்டி முதல்ல அது
ஆனா ஃபைட்டு செம முதல்ல.
நல்லா இருந்தோம். இதுல ட்ரெய்லர்ல கூட பெருசா தெரியல, படத்துல எத்தோ பெரிய முதல்ல.
ஓ ஆனா இதே ஹரின்ற படமா இருந்துச்சுன்னு வைங்க, பைக்கில் போயிட்டு கேமரா வச்சு ஓ எப்படி இருந்திருக்கு.
இது
கேமரா எஃபெக்டும் கொஞ்சம் வேணுமில்ல இதுக்கு.
பட் சியில பண்ண முதல்ல அப்படி அப்படியே ரியலா இருந்தது அந்த.
ரியலா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. ஆனா இதே பிரம்மாண்டம்டா இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். என்ன சொல்றீங்க?
மற்றது இந்த அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுடைய இருக்கிற இடம், உடுப்பு, அதுகள் எல்லாம் பக்காவா இருந்தது.
ம் ம்
என்ன சீனரிகள் எல்லாம் நல்லா இருந்தது.
ஓ நல்லா இருந்துச்சு. ஆனா அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மியூசிக்கும் வந்துச்சு, அது செம்ம.
ம்
மற்ற இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த 2024 அதுக்கேற்ற மியூசிக், மற்றது அதுக்கே அங்கால போச்சு.
ம் அது
செம்மையா இருந்துச்சு.
பட் ஒரு விஷயம் கொஞ்சம் இந்த ஒரு கவனம் செலுத்தி இருக்கலாமோன்ற விஷயம் என்னண்டா, இந்த காஸ்டிங் தான். ஆட்களை செலக்ட் பண்ணியிருக்கிறது தான். Surya ஓகே, பாபி டியோல் ஓகே, இந்த மற்றவங்க இருக்காங்க தானே கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் மைனஸ் மாதிரியே இருந்து எனக்கு கொஞ்சம்.
ம் ம்
என்ன ஃபுல்லா அந்த 90% ஃபுல்லா சூர்யாவிலையும் பாபி டியோல் மேலேயும் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண மாதிரி எல்லா ஆர்டிஸ்டும் அந்த ஆடியோ லான்ச்சும் வந்து நிறைய பேர் வந்து அந்த அதுல பார்க்க தெரியல.
ஓ அவங்களுக்கு பெருசா வந்து ம் ஓ ம்
இதுல வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஆட்களை போட்டிருக்கலாம், கூட வேலை வாங்கி இருக்கலாம்ன்ற மாதிரி இருந்தது.
ஆ
பண்ணது ஓகே தான், அந்த ஹைலைட் பண்ணி காட்டுற மாதிரி அவங்களுடைய ஆக்டிங் இல்லை.
ம் அதுதான் இப்போ கருணாசு கொடுத்த மாதிரி அந்த ஒரு சின்ன சீனண்டாலும் அது ஓகே.
கருணாசுக்கு சீன் பத்தல.
அவர்கிட்ட எங்களுக்கு மைண்டுக்குள்ள நிக்கிற மாதிரி அவர்கிட்ட சீன் ஒன்று இருந்துச்சு.
ஓ அதான் அதான்.
அப்படி எல்லாருக்குமே கொடுத்துருந்தா ஒரு கொஞ்சம் எல்லாருக்கும் இல்லாம ஒரு கொஞ்சம் பேருக்கு அது கொடுத்துருந்தா கூட ஓகே.
ம் யா அது மாசா அந்த கருணாசுடைய சீன்.
ம்
அந்த சின்ன பையனும் ஓகே, நான் ப்ரெசன்ட் பாஸ் எல்லாமே நல்லா நடிச்சிருந்தேன்.
ம்
பட் அந்த 5 சாம்ராஜ்யம், அதாவது அந்த ஒவ்வொரு சாம்ராஜ்யத்தையும் காட்டைக்குள்ள வந்து சூர்யாவுடையது வந்து கொஞ்சம் அந்த ஒரு காமா அதுலயே சொல்றாங்க, கொஞ்சம் எப்படி சொல்ற, இயற்கையா அழகா தன்மையா இருக்கிற ஒரு டீம் மாதிரியும், பாபி டியோலோட அப்படியோ டோட்டலா வந்து இது ஒரு பச்சை கலர்ல காட்டினா அது சிவப்பு கலர்ல காட்டுறோம், இந்த பெரிய எலும்பு கூரை எல்லாம் காட்டி ரத்தத்தை துவச்சிக்கிட்டே நடந்து வர்றது.
ம் ம் <laughs>
அந்த அளவு வேற பாக்குறது அப்படியே நேச்சுரல் ஆக்டிங் என்ன யா செம டெரர், அந்த டெரிஃபிக், பார்க்கவே பயமா இருக்கும்.
ம் செம.
அவர் கூட ஃபைட் எல்லாம் நல்லாவே இருந்தது. ஓவராலா இந்த படம் வந்து ஒரு வீக்கெண்டுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய படம்.
ம்
அஃப்கோர்ஸ் surya சார் எல்லாம் நல்லா நடிச்சிருக்கிறாங்க, மாசாகவும் இருக்குது. அதாவது அவருடைய ஃபேன்ஸுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய மூவியாகவும் இருக்குது.
ம்
எல்லா யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்களாக இருக்கட்டும் எல்லாரும் ஃபேமிலியாக போயிட்டு பார்க்கலாம். இந்த வீக்கெண்ட் கங்குவாவோட என்ஜாய் பண்ணுங்க. சூப்பர்.
பாய்.
அப்புறம் எப்போ டூடி பார்க்க போகிறோம்?
ம் போ நாளைக்கா?
நாளை புக் பண்ணவா? அப்படி அவனுங்களுக்கு சொல்லிடுறேன், நான் புக் பண்ணிட்டு சொல்றேன்.
ஆ.